வடக்கு காசாவின் ஜெய்தூன் பிரதேசத்தினுடைய புதைக்குழிகளை முத்தமிடுவதற்கு மீண்டும் வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் 4 பணைய கைதிகளை மீட்டெடுத்திருப்பது ஹமாஸின் தந்திரமா அல்லது ஹமாஸினுடைய கவனயீனமா? மத்திய gaza பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் யுத்த களத்தினுடைய நிலைமைகள் எவ்வாறு நகர்கின்றன? ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட நெட்டன்யாகுவின் வெற்றி கொண்டாட்டங்கள். ஏடன் வளைகுடா பிரதேசத்தில் பற்றி எரியும் கப்பல்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் பற்றி எரியும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் உளவு தளங்களும் நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களும். வடக்கிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய தீயானது ஒரு கணம் கூட நிற்கவில்லை. மேலும் இந்த தீயானது தற்போது கடுமையானதாகவும் பாரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மாறிவிட்டது. மேலும் ஒவ்வொரு நாளும் வடக்கிலிருந்து இடம்பெறக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை பல மடங்கால் அதிகரித்துள்ளன. அதே நேரம் எங்களுடைய அரசியல் தலைமைகளும் இராணுவ தலைமைகளும் பயனற்ற அறிக்கைகளையும் பயனற்ற எச்சரிக்கைகளையும் வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த பயனற்ற அறிக்கைகள் மூலமாகவும் எச்சரிக்கைகள் மூலமாகவும் எங்களை ஏமாற்றி வருகின்றார்கள். மேலும் வடக்கு பிரதேசத்திலும் இஸ்ரேலிய இராணுவம் தன்னுடைய முழுமையான தோல்வியை ஒப்புக்கொண்டே ஆக வேண்டும் என்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர் ஏயால் ஜேசர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். நேற்று 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் மீட்டெடுத்த செய்தி வெளியானதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் மேல்கலிலே, மேற்கு கலிலே மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களையும் வீடுகளையும் இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய உளவு தளங்களை இலக்கு வைத்துமே ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இந்த ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அத்தோடு இந்த தாக்குதலின் போது மிஸ்காவ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான உளவு தளத்தினை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த உளவு தளமானது முழுமையாக தீப்பற்றி தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. மேலும் இவை தொடர்பான காணொலிகளும் புகைப்படங்களும் வெளியாகி இருந்தன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அதே போன்று அதிரடியான ஏவுகணை தாக்குதலினால் கிரியத் ஷமோனா, மெச்சூலா மற்றும் மர்கலேட் பிரதேசங்களில் மிகப்பெரிய தீப்பரவல்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இவை தொடர்பான காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஜரீட் பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் குறித்த பிரதேசத்திலே இருந்த பீரங்கி தளத்தினை இலக்கு வைத்தும் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். மேலும் குறித்த பீரங்கி தளமும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. அதே போன்று சின்னிம் பிரதேசத்திலே புதிதாக நிறுவப்பட்ட பீரங்கி தளத்தினை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த தளமும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இன்று காலை கோலான் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களையும் கட்டளை தளங்களையும் இலக்கு வைத்தும் ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அத்தோடு இன்று மாலையும் மேற்கு கலிலே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல நிலத்திருடர்களுடைய வீடுகள் சேதமடைந்துள்ளன. அடுத்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் இன்று அதிகாலை ஏடன் வளைகுடா பிரதேசத்தில் 2 தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தின் தடைகளை மீறி செயற்பட்ட 2 சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தின் தடைகளை மீறி செயற்பட்ட 2 சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் 2 கப்பல்களிலும் தீ ஏற்பட்டிருப்பதாகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய துறைமுகத்தில் இந்த 2 கப்பல்களும் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாகவும் கடல்சார் பாதுகாப்பு அமைப்பும் செய்திகளை வெளியிட்டுள்ளது. 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் அமெரிக்காவினுடைய உதவியுடன் மீட்டெடுத்திருந்தது. 8 மாதத்திற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுத்துள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய உளவு பிரிவாக கருதப்படக்கூடிய CIA உளவு பிரிவினுடைய உதவியுடனும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மொசாட் உளவு பிரிவினுடைய உதவியுடனும் 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுத்துள்ளார்கள். உலகிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய உளவு தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்தி, மிகப்பெரிய உளவு தந்திரங்களை பயன்படுத்தி, மிகப்பெரிய உளவு திட்டங்களை பயன்படுத்தி 4 பணைய கைதிகளை மீட்பதற்கு இவர்களுக்கு 8 மாதம் சென்றிருக்கின்றன. 6 நாட்களில் யுத்தத்தினை முடித்தவர்கள் 8 மாதத்திற்கு பிறகுதான் 4 பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுத்துள்ளார்கள். இந்த வெற்றியை தான் நேற்றிரவு நெட்டன்யாகு ஊடக சந்திப்பிலே அறிவித்திருந்தார். நாங்கள் 4 பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுத்து விட்டோம். இது வரலாற்றிலே பதியப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாகும். அதே போன்று gaza விலே யுத்தத்தினை தொடர்ந்து ஏனைய பணைய கைதிகளையும் நாங்கள் முழுமையாக மீட்டெடுப்போம் என நெட்டன்யாகு தெரிவித்திருந்தார். அத்தோடு இந்த வெற்றியினை ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் கொண்டாடும் என நெட்டன்யாகு எதிர்பார்த்திருந்தார். இஸ்ரேலிய மக்கள் வீதிகளில் இறங்கி தனக்கான ஆதரவினை வெளிப்படுத்துவார்கள் என நெட்டன்யாகு எதிர்பார்த்திருந்தார். பணைய கைதிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் மனமாற்றம் அடைந்து விடுவார்கள் என நெட்டன்யாகு எதிர்பார்த்திருந்தார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவர்களும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் தனக்கான முழுமையான ஆதரவினை வழங்குவார்கள் என்று எதிர்பார்த்திருந்தார். ஆனால் நெட்டன்யாகு ஊடக சந்திப்பொன்றினை நிகழ்த்தி இந்த வெற்றியை அறிவித்து ஓரிரு மணித்தியாலங்களுக்குள்ளேயே அவருடைய கொண்டாட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டன. உண்மையிலேயே நெட்டன்யாகுவின் சில ஆதரவாளர்களும் நெட்டன்யாகுவின் வலதுசாரி கட்சியின் பயங்கரவாத அமைச்சர்களுமே இந்த கொண்டாட்டத்தினை மேற்கொண்டிருந்தார்கள். அதுவும் ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் இந்த கொண்டாட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டன. ஏனென்றால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிலத்திருடர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நெட்டன்யாகுவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் நிலத்திருடர்கள் வீதிகளை மறித்து உக்கிரமான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே நிலத்திருடர்களுடைய இந்த போராட்டங்களுக்கு வலு சேர்க்கும் முகமாக ஹமாஸினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைத் அவர்களும் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் 4 பணைய கைதிகளை மீட்கும் முயற்சியில் இன்னும் பல இஸ்ரேலிய பணைய கைதிகளை கொலை செய்துவிட்டது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த செயற்பாடானது ஒட்டுமொத்த பணைய கைதிகளுடைய உயிருக்கும் ஆபத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றும் அபு உபைத் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து நெட்டன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் உக்கிரமடைந்தன. நெட்டன்யாகு உடனடியாக பதவியிலிருந்து விலகி தேர்தல் அவசரமாக நடத்தப்பட வேண்டும் என்றும் ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அனைத்து பணைய கைதிகளையும் உயிருடன் மீட்டுக் கொண்டு வருவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களும் அவசரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் குறித்த போராட்டத்திலே கோரிக்கைகளாக முன்வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நேற்றிரவு நடைபெற்ற குறித்த போராட்டத்திற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவரும் இன்னும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். நெட்டன்யாகு தன்னுடைய வெற்றியினை அறிவித்து ஓரிரு மணித்தியாலங்களுக்குள்ளேயே இந்த மிகப்பெரிய உக்கிரமான ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. மேலும் குறித்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். ஆனால் இந்த செய்திகளை அதிகளவான ஊடகங்கள் வெளியிடவில்லை. 4 பணைய கைதிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மீட்டெடுத்ததும் நெட்டன்யாகுவுக்கு எதிரான அனைவரும் தற்போது நெட்டன்யாகுவுக்கு சார்பாக மாறிவிட்டார்கள் என்றே சில ஊடகங்கள் போலியான செய்திகளை வெளியிட்டிருந்தன.
அந்த ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை வெளியிடும் சந்தர்ப்பத்தில் தான் நெட்டன்யாகுவுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் நடைபெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அது மட்டுமல்லாமல் குறித்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக சில சர்வதேச ஊடகங்களிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளன. எனவே 8 மாதத்திற்கு பிறகு 4 பணைய கைதிகளை மீட்டெடுத்திருப்பதனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நில திருடர்களை மிகப்பெரிய வெற்றியாக கருதவில்லை. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் தலைவர் தாமிர் ஹமீன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 4 பணைய கைதிகளை மீட்டெடுக்கக்கூடிய இந்த நிகழ்வானது ஒரு தந்திரோபாயமான நிகழ்வாகும். இதற்கு பின்னால் பல தந்திரங்கள் புதைந்துள்ளன. மேலும் இந்த 4 பணைய கைதிகளையும் மீட்டெடுத்ததனால் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய இக்கட்டான நிலைமை ஒரு பொழுதும் மாறப்போவதில்லை. இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய மூலோபாய தோல்விக்கு மத்தியிலும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு மத்தியிலும் சிக்கிக் கொண்டுள்ளது. மேலும் பணைய கைதிகளுடைய மீட்பு நடவடிக்கை மூலமாக இந்த நிலைமையினை ஒரு பொழுதும் மாற்றவே முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று நடைபெற்றதை போன்று இஸ்ரேலிய இராணுவம் ஏனைய பணைய கைதிகளையும் மீட்டெடுக்கும் என்று நம்புவது யதார்த்தமானதல்ல. gaza விலே 120க்கும் அதிகமான பணைய கைதிகள் எஞ்சியிருக்கின்றார்கள். கடந்த 2 வாரங்களுக்கு முன்பும் ஜபலியா பிரதேசத்திலே பல இராணுவ சிப்பாய்கள் பணைய கைதிகளாக ஹமாஸ் தரப்பினரிடம் பிடிபட்டுள்ளார்கள். தற்போது மீட்டெடுக்கப்பட்ட பணைய கைதிகளை விட அதிகளவான சிப்பாய்கள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பே ஜபலியா பிரதேசத்தில் பிடிபட்டுள்ளார்கள். மேலும் ஹமாஸிடம் இருக்கக்கூடிய பணைய கைதிகளில் அதிகளவானோர் மூத்த இராணுவ அதிகாரிகளும் சிப்பாய்களும் ஆகும். 9 மாத காலமாக உலகிலே இருக்கக்கூடிய அதிநவீன மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப ஆயுதங்களையும் தொழில்நுட்ப கருவிகளையும் பயன்படுத்தி 4 பணைய கைதிகளை மீட்டெடுத்திருப்பது நெட்டன்யாகுவினுடைய அரசின் தோல்வியை எடுத்து காட்டுகின்றது. அத்தோடு இந்த 4 பணைய கைதிகளும் மீட்டெடுக்கப்பட்டதற்கு பிறகு இருக்கக்கூடிய நிலைமையானது மிக மோசமான நிலைமையாகும். அவசரமாக நாங்கள் ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அவர்களுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு உயிருடன் இருக்கக்கூடிய ஏனைய பணைய கைதிகளையும் முழுமையாக மீட்டெடுத்து விட வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நிலைமையானது மேலும் மோசமடைந்து விடும் எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூத்த இராணுவ ஆய்வாளர் அமோஸ் ஹரேல் ஹாரெட்ஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ரிசர்வ் ஜெனரல் இஸ்ரேல் ஜீவ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 4 பணைய கைதிகளையும் மீட்டெடுத்திருப்பது ஹமாஸிற்கு ஒரு சிறந்த பாடத்தினை கற்பித்திருக்கும். 8 மாதத்திற்கு பிறகு 4 பணைய கைதிகளை மாத்திரம் மீட்டெடுத்திருப்பதனால் இதற்கு பிறகு இருக்கக்கூடிய நிலைமைகள் கடுமையானதாகவே இருக்கும். ஹமாஸ் தற்போது தன்னுடைய கவனயீனத்தை திருத்திக் கொண்டு பல்வேறுபட்ட மாற்றங்களையும் ஏற்படுத்தும். பணைய கைதிகள் தொடர்பான அனைத்து விடயங்களிலும் ஹமாஸ் தரப்பினர் இதற்கு பிறகு பல்வேறுபட்ட மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். பணைய கைதிகள் தொடர்பான விடயத்தில் ஹமாஸ் தரப்பினர் இதற்கு பிறகு தந்திரமான காய் நகர்த்தல்களையும் மேற்கொள்வார்கள். இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலாகவும் அமையப் போகின்றது. இதனால் அடுத்த கட்டங்கள் அனைத்தும் மிகவும் கடினமாக்கப்படும். மேலும் இந்த 4 பணைய கைதிகளையும் மீட்டெடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வினை நாங்கள் ஒரு தந்திரமான நிகழ்வாகவே பார்க்க வேண்டும் என்றும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அதேபோன்று ஹமாஸின் தலைவர்களில் ஒருவரான மஹமூத் மர்தாவி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமெரிக்காவின் உதவியை கொண்டு நுஸ்ரத் முகாம் பிரதேசத்தில் இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. மேலும் இந்த இனப்படுகொலை தாக்குதலுக்கான திட்டத்தினையும் அமெரிக்காவே வகுத்துள்ளது. அத்தோடு நுஸ்ரத் முகாம் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட இந்த நடவடிக்கையை தொடர்ந்து ஏனைய இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய வாழ்க்கையை பாதிக்கும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு எதிர்ப்பு தள்ளப்பட்டுள்ளது. மேலும் நெட்டன்யாகுவும் அவருடைய அரசும் பணைய கைதிகளை கொலை செய்ய வேண்டும் என்றே விரும்புகின்றார்கள். அத்தோடு இதற்கு பிறகு எதிர்ப்பானது பணைய கைதிகளுடைய விடயத்தில் கடுமையானதாகவே நடந்து கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதே போன்று PIJ அமைப்பினுடைய துணை செயலாளர் டாக்டர் அல் ஹிந்தி அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நுஸ்ரத் முகாம் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட நடவடிக்கையானது பரிமாற்ற ஒப்பந்தத்தில் எந்தவிதமான மாற்றத்தினையும் ஏற்படுத்தாது. எங்களுடைய முக்கியமான நிபந்தனைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் வரை எந்தவிதமான பரிமாற்ற ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது.
அத்தோடு நுஷ்ரத் முகாம் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட நடவடிக்கையானது உள்ளூர் மயமாக்கப்பட்ட நடவடிக்கையாகும். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய விளக்கத்தினை மிகைப்படுத்தியுள்ளது. கடந்த 8 மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அனுபவித்து வரும் தோல்வியே இதற்கு காரணமாகும். 4 பணைய கைதிகளை மீட்டெடுத்திருப்பது எந்த விதத்திலும் எந்த விதமான தாக்கத்தினை ஏற்படுத்த மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு gaza வில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவின் தற்காலிக துறைமுகத்தின் மூலமாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு 4 பணைய கைதிகளையும் மீட்டெடுத்திருக்கின்றது. அமெரிக்க துறைமுகத்தின் மூலமாகத்தான் எல்லா விதமான இராணுவ நடவடிக்கை உதவிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்கின்ற குற்றச்சாட்டினை gaza வினுடைய அரசியல் அலுவலகமும் வெளியிட்டுள்ளது. gaza வில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்க துறைமுகமானது மனிதாபிமான நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுவதற்காக அமைக்கப்பட்டிருக்கவில்லை, இராணுவ நடவடிக்கைகளுக்காகத்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயத்தினையும் gaza வின் அரசியல் அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் துறைமுகமானது எந்தவிதமான இராணுவ நடவடிக்கைகளுக்காகவும் பயன்படுத்தப்படவில்லை என அமெரிக்காவின் மத்திய கட்டளைத்தளம் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஆனால் நேற்றைக்கு முன்தினமே அமெரிக்க துறைமுகத்திலே பல்வேறு பற்ற இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அமெரிக்க சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் ஒன்றிணைந்து அமெரிக்க துறைமுகத்திலே இராணுவ நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளார்கள். இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். எனவே இதிலிருந்து அமெரிக்கா பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றது என்பதனை எங்களுக்கு உறுதி செய்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் பலஸ்தீனிய போராளிகள் அமெரிக்க துறைமுகத்தினை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் சில பலஸ்தீனிய ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். எனவே இந்த தகவல்கள் அனைத்தையும் நாங்கள் எடுத்து நோக்கும் போது சில முக்கியமான விடயங்களை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். 4 இஸ்ரேலிய பணைய கைதிகள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயத்திற்கு பின்னால் பல மர்மங்கள் புதைந்திருக்கலாம். இந்த சந்தர்ப்பத்திலே ஹமாஸ் தரப்பினர் தந்திரமாக செயற்பட்டிருக்கலாம். யுத்த களத்திலே மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக சில காய்களை நகர்த்துவதற்காகவும் தந்திரமாக சில விடயங்களையும் வெற்றிகளையும் அடைந்து கொள்வதற்காகவும் ஹமாஸ் தரப்பினர் இந்த விடயத்தினை மூலோபாய திட்டங்களுடன் நகர்த்தி இருக்கலாம். ஏனென்றால் யுத்த களத்திலே நேரடியான தாக்குதல்களை மாத்திரம் மேற்கொள்வதன் மூலமாக ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பை தோற்கடிக்க முடியாது. தந்திரமாக காய்களை நகர்த்துவதன் மூலமாகவும் சில மூலோபாய திட்டங்களை மேற்கொள்வதன் மூலமாகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு மறைமுகமான தோல்வியை ஏற்படுத்த முடியும். எனவே இதற்கமைவாக ஹமாஸ் தரப்பினர் சில திட்டங்களை வகுத்து காய்களை நகர்த்தி இருக்கலாம். அல்லது இது ஹமாஸ் தரப்பினருடைய கவனயீனமாகவும் இருக்கலாம். ஹமாஸின் கவனயீனத்தின் காரணமாக 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மீட்டெடுத்திருக்கலாம். எனவே இந்த சம்பவத்தினை எங்களுக்கு பல கோணங்களில் இருந்து ஆராய முடியும். அத்தோடு என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது ஹமாஸினுடைய ஒரு கவனயீனமாக இருக்கும் என்பதே. ஹமாஸினுடைய ஒரு சில கவனயீனத்தின் விளைவாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த 4 பணைய கைதிகளையும் மீட்டெடுத்திருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும். அத்தோடு இந்த சம்பவமானது ஒரு பொழுதும் ஹமாஸினுடைய பலவீனமாக இருக்காது. இது ஹமாஸினுடைய கவனயீனமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்தாகும். அத்தோடு இந்த கவனயீனத்தின் மூலமாக ஹமாஸ் தரப்பினர் சில பாடங்களையும் கற்றுக்கொண்டிருப்பார்கள். ஒருவேளை இந்த கவனயீனம் தொடர்ந்திருந்தால் இன்னும் பல அதிகளவான பணைய கைதிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மீட்டெடுப்பதற்குரிய நிலைமை ஏற்பட்டிருக்கலாம். எனவே அந்த நிலைமை ஏற்படுவதற்கு முன்பே இந்த கவனயீனம் ஹமாஸ் தரப்பினருக்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் தற்போது ஹமாஸ் தரப்பினர் அனைத்து பணைய கைதிகளுடைய விடயத்திலும் பல்வேறுபட்ட மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். அவர்களை வைத்திருக்கக்கூடிய இடங்கள் தொடர்பான அனைத்து விடயங்களிலும் மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். எனவே நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவமானது ஹமாஸினுடைய ஒரு சிறிய கவனயீனமாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும்.
மத்திய gaza வில் நடைபெற்று வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான புதிய வரைபடம் வெளியாகியுள்ளது. குறித்த வரைபடத்திற்கமைவாக இலக்கம் 1னால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய புரூஜி கிழக்கு பிரதேசத்திலும் இலக்கம் 2னால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய தேரர்பலாவின் கிழக்கு பிரதேசத்திலுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஊடுருவல் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. அதே நேரம் முன்னைய காணொலிகளில் நான் பதிவிட்ட வரைபடத்திலே தேரல்பலா கிழக்கு பிரதேசத்தினை நான் தவறாக குறித்து விட்டேன். எனவே அந்த தவறுக்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தற்போது வெளியாக இருக்கக்கூடிய புதிய வரைபடத்திலே தேரல்பலாவினுடைய கிழக்கு பிரதேசம் இலக்கம் 2னால் சரியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து பலஸ்தீனிய போராளிகள் குறித்த பிரதேசங்களில் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக முஜாஹிதீன் படையினர் புரூஜி கிழக்கு பிரதேசத்தில் B7 கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று காலையிலிருந்து குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அடுத்து அல்-அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து தேரல்பலாவின் கிழக்கு பிரதேசத்தில் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பகுதியினூடாக ஊடுருவி வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் விசேட படையை இலக்கு வைத்து கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி அவர்களை சுற்றி வளைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த விசேட படையில் இருக்கக்கூடிய அதிகளவான சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் அழிக்கப்பட்டும் உள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் தேரல்பலாவின் கிழக்கு பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே ராதியா வெடிகுண்டை களமிறக்கி ஒரு விசேட சிப்பாய் படைக்குழுவை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் புரூஜி பிரதேசத்திலே 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை தந்தர் வெடிகுண்டை பயன்படுத்தியும் பாக் வெடிகுண்டை பயன்படுத்தியும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். தேரல்பலாவின் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அவர்களை சுற்றி வளைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் அல் குதுஸ் படையினர் குறித்த பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத சிப்பாய்கள் ஜைத்தூன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய புதைக்குழிகளை முத்தமிடுவதற்கு வரவழைக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது சுஜையா பிரதேசத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய 2 படைப்பிரிவுகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் புரூஜி பிரதேசத்திலே களமிறக்கியது. மேலும் மீதம் இருக்கக்கூடிய படையையும் புரூஜி பிரதேசத்தில் களமிறக்குவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் திட்டமிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து பலஸ்தீனிய போராளிகள் ஜைத்தூன் பிரதேசத்திலிருந்து நெட்சரிம் பிரதேசத்தை இலக்கு வைத்து தாக்குதல்களை அதிகப்படுத்தினார்கள். ஜைத்தூன் தெற்கு பிரதேசத்திலிருந்து ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாகவும் மோட்டார் குண்டு தாக்குதல் மூலமாகவும் நெட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடினார்கள். எனவே இதனைத் தொடர்ந்து தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ஜெய்தூன் பிரதேசத்திற்குள்ளே மீண்டும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. ஆனால் இந்த தடவை அதிகளவான படைகள் அல்லாமல் ஒரு சில படைகளை மாத்திரமே ஜெய்தூன் கிழக்கு பிரதேசத்தின் ஊடாக அனுப்பியுள்ளது. குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தின் ஊடாகத்தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. மேலும் இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடுருவியதும் பலஸ்தீனிய போராளிகள் தரமான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினர் குறித்த பகுதியினூடாக ஊடுருவி வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளை ஒரு கட்டிடத்தை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். மேலும் அந்த கட்டிடத்திலே தரமான பொறிகளையும் வைத்துள்ளார்கள். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் குறித்த கட்டிடத்தை அடைந்ததும் அந்த கட்டிடத்தினை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் டிபிஜி ஏவுகணை வெடித்து குறித்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய பொறிகளும் வெடித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைக்குழுவானது மொத்தமாக வேட்டையாடப்பட்டுள்ளது.
இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு வருகை தந்த 2 புல்டோசர் வண்டிகளையும் தந்தம் வெடிகுண்டை பயன்படுத்தி அளித்துள்ளார்கள். அதே போன்று ஒமர் அல் காசிம் படையினர் குறித்த பிரதேசத்திலே ஸ்கைலார்க் ட்ரோன் ஒன்றினையும் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அபு அலி முஸ்தபா படையுடன் ஒன்றிணைந்து ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் ஒரு தரமான பொறியொன்றையும் வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வசமாக சிக்கி வெடித்து சிதறியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசத்தில் அல் அக்ஸா படையினர் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ரஃபா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோடை ராணுவம் மத்திய ரஃபா பிரதேசத்தினூடாக முன்னேற முடியாமல் பிலடெல்பியா பிரதேசத்தினூடாக நகர்ந்துள்ளது. மத்திய ரஃபா பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தரமான தாக்குதலை மேற்கொண்டதன் விளைவாக குறித்த பிரதேசத்தினூடாக முன்னேற முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் பிலடெல்பியா எல்லையினூடாக ஊடுருவி ரஃபாயினுடைய மேற்கு பிரதேசத்தை அடைந்துள்ளது. குறித்த வரைபடத்திற்கமைவாக இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசம் வரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் ஊடுருவியுள்ளது. மேலும் குறித்த பிரதேசமானது கடற்கரை பிரதேசம் என்பதனால் இந்த பிரதேசத்தினூடாக வடக்கு நோக்கி ஊடுருவ முடியும். அதே போன்று இலக்கம் 2, 3, 4, 5 நாள் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்திலிருந்தும் ரஃபாயினுடைய மத்திய பிரதேசத்தை அடைவதற்கான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதே நேரம் குறித்த பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகளும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் யப்னா முகாமிற்கு தெற்கு பிரதேசத்திலே RPG ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அதே போன்று ரஃபாவின் மேற்கு பிரதேசத்திலே சவுதி சுற்றுப்புறத்திற்கு அருகாமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே RPG ஏவுகணையினை பயன்படுத்தி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் தாலல் சுல்தானின் தெற்கு பிரதேசமான தால் ஜரோ பிரதேசத்திலே 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் யப்னா தெற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் ராதியா வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்தும் கொல்லப்பட்டும் உள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அல் ஜெனினா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று ஒமர் அல் காசிம் படையினர் யப்னா தெற்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 20 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 4 புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரோனும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 45க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.